ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். சனிக்கிழமையிலேருந்து நான் வேலைக்கு போகல. சனிக்கிழமையிலேருந்து ஒவ்வொன்றா நான் க்ளீன் பண்ணிட்டு வரேன். ஆனால் இன்னும் க்ளீனிங் வேலை முடியலை. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து ரெண்டு ஃப்ரிட்ஜ் இருக்கும். இது வந்து ஓடுற ஃப்ரிட்ஜு, நல்லா ஓடும், கூலிங் இருக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து பாருங்கள், ஃபோர் ஸ்டார் ஃப்ரிட்ஜு, நல்லா ஓடும், கூலிங்காக இருக்கும். இது வந்து எல்ஜி, சரியா? இது வேல்ஸ் நம்பர் ஒன்றுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது வந்து எல்ஜி, இது ஃபைவ் ஸ்டார். இதுதான் நம்ம வச்சுருந்த பழைய ஃப்ரிட்ஜு. என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து இவ்வளோ நாள் நான் போயிட்டுருந்தேன் இல்லையா, இந்த ஃப்ரிட்ஜு ஓடாது. சரி, இது எதுக்கு பழைய ஜாமான் போடணும், ஒரு கபோர்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு ஒரு கபோர்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட்டு. இது என்னென்னா, இந்த டூ மந்த் நம்ம வேலைக்கு போய்கிட்டு இருந்ததுனால இதெல்லாம் சரியாக பராமரிக்க முடியலை. இன்றைக்கி இந்த ஃப்ரிட்ஜை தான் நான் நீட்டாக இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ண போகிறேன். சரிங்களா? இன்றைக்கி நம்மளோட வேலை இந்த வேலை தான். நான் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். பத்து நிமிஷத்தில் நான் எல்லாமே ஓரளவு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்சளவு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் அரேஞ்ச் பண்ணது சரியில்லை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதுலலாம் வந்து மாவு பாக்கெட்லாம் போட்டு வச்சாச்சு. டோரை க்ளோஸ் பண்ணால் அது நீட்டாயிரும். இங்கே கூட நான் இன்னும் ஒன்று வைக்கல, இங்கேயும் வைக்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாம் போக நம்மளுக்கு இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. இதில் வந்து ஏற்கனவே சுண்டல் எல்லாம் இருக்குது. அது டப்பா காலியானதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இதை வச்சுருக்குது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா நீட்டாக இருக்குது. இதை அரேஞ்ச் பண்ண முடியாமல் தினமும் காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டு ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து பா பாத்திரம் கழுவி செஞ்சு நைட்டு டின்னர் பண்ணி ரெடி பண்ணி அப்புறம் துணியை துவைச்சி செஞ்சு அந்த துணியை மடித்து வச்சு அவ்வளோ வேலைகள். காலைல துவைச்சி போனால் ஈவினிங் மடிக்கணும். சப்போஸ் ஈவினிங் நைட்டு ஏழு மணிக்கு வந்து துவைச்சோம்னா காலைல மடிக்கணும். இப்படி மாறி மாறி வேலைகள். இந்த வேலையை என்னால் பார்க்க முடியல. இப்போது இன்னும் ஒன் வீக் பார்த்திங்கன்னா மேலெலாம் பார்த்திங்கன்னா கசகசன்னு தான் கிடக்குது பாருங்கள். அப்படியே வேலைக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா எல்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே சமைச்சு போட்டு போனது பார்த்திங்கன்னா எல்லாம் கச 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 கசன்னு கிடக்குது. இதெல்லாம் இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணணும். என்னால் இன்றைக்கி எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன். நான் அரேஞ்ச் பண்ணது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு டூ மந்த் வேலைக்கு போனது என்னால் வீட்டை வந்து நீட்டாக வச்சுக்க முடியலை. எல்லாம் கசகசன்னு இருக்குது. கசகசன்னு இருந்தாலே பயங்கரமாக டென்ஷன் ஆகும். எனக்கு வந்து எந்த பொருள் அப்படி அப்படியே அப்படி அப்படியே நீட்டாக பார்க்க நீட்டாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு அப்படி இருக்குமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்னால் முடிஞ்சளவு இந்த கிச்சனை கொஞ்சம் இந்த ஃப்ரிட்ஜ் இதுகெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.